ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, இந்த மாதத்தினுடைய முதல்ல இருந்து முடிவு வரைக்குமே நீங்கள் எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குது அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. 2025ஆம் வருடத்தினுடைய 11வது மாதமான நவம்பர் மாதம் பிறந்திருக்கு. ஸோ இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2025 ஒரு சிறப்பான வருடம் தான். இந்த வருடத்துலேயே நிறைய வருட கிரகங்கள் மாறி இருந்தது நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரில் நிறைய மாத கிரகங்கள் வந்து மாற இருக்குது. ஸோ இந்த கிரகங்கள் எல்லாமே நிறைய மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. அதுலேயும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமுமே எப்படா வந்து பிறக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா கடந்த மாதத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த நவம்பர் கண்டிப்பாக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ வந்து தீர ஆரம்பிக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோட பதிவை தொடர்ந்து பாருங்கள். உங்களில் யாருக்கெல்லாம் கும்பராசியானது இருக்குது, உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா கூட இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஒருவர் இருந்தாலும் அதனுடைய தாக்கம் அந்த குடும்பத்திற்கே வந்து கிடைக்கும். ஸோ அந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக மனிதர்கள் தவறு செய்யாமல் இருக்கிறது கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறை வந்து செய்திடுறாங்க. தெரியாமல் செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் வந்து கேட்கறது உண்டு. ஸோ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தவறை உணரக்கூடியவர்களுக்கு அப்போதும் மன்னிப்பு ஆனது கடவுள் வந்து கொடுக்குறாரு. இதே ஒரு சில காலகட்டங்களில் நம்ம தவறு தான் செய்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சுமே கூட அதை வந்து திருத்திக்காமல் தொடர்ந்து தவறுகள் வந்து செய்துட்டு இருக்கக்கூடியவங்க, வீணா கோபத்துக்காக அந்த தவறுகளை செய்கிறவங்க, ஆணவத்துக்காக கௌரவத்துக்காக நிறைய விஷயங்கள் வந்து செய்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம செய்யக்கூடிய அந்த தவறுகளும் நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயமும் நமக்கு கர்மாக்களாக வந்து மாறுது. இந்த கர்மாக்கள் மீண்டும் நம்மளை வந்தடையும். சனி பகவானுடைய காலகட்டம் வரும் பொழுது தான் அந்த கர்மா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால தான் சனி பெயர்ச்சி, சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் வந்து பயந்து போயிடுறாங்க. அது இல்லாமல் வெறும் பேச்சுக்கு கூட சனி அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து முற்றிலுமாக ஒரு தவறான கருத்து தான். ஏன்னா சனி பகவான் யாருக்கும் கெடுதல் நினைக்கவே மாட்டாருங்க. நம்ம செய்திருக்கக்கூடிய அந்த கர்மாக்களுடைய பலன்களை நமக்கு வந்து கொடுப்பாரு. நீ செய்தது தவறு அப்படின்னு நீயே வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ ஈஸியாக அந்த தப்பை செஞ்சுட்டு போயிடுவோம். ஆனால் அதுக்கான பலன்களை உனக்கான காலம் வரும்பொழுது நீ கண்டிப்பாக அனுபவிக்கணும். அதை வந்து எல்லாரும் வந்து நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய சின்ன விஷயமா இருந்தாலும் அது மற்றவர்களுக்கு பாதிப்பை கொடுக்காம இருக்கணும். அவங்களுக்கு அந்த விஷயம் நல்லது செய்யுதோ இல்லையோ, ஆனால் அவங்களுக்கு எந்த வகையிலையுமே கெட்டது செய்யக்கூடாது.
நம்மளால் அவங்க எந்த வகையிலையும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே கர்மாக்கள் இருக்கவே இருக்காது. இந்த கர்மாக்கள் நிறைய இருக்குது, வலுப்பெறும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகளை அவங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்க்குறாங்க. அதாவது திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருக்கும், நிறைய கடன் பிரச்சனை இருக்கும். ஸோ இது மாதிரி ஏற்படக்கூடியது. இல்லைன்னா ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா என்ன நோய் இருக்குதுன்னே தெரியாது. ஆனால் அவங்க அடிக்கடி வந்து நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம வினைகள். இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். முன்னோர்களுடைய சாபங்களோ அல்லது குலதெய்வத்தினுடைய சாபத்தையோ இவங்க வந்து பெற்றிருப்பாங்க. அதனால தான் அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஸோ எப்போ அதெல்லாம் வந்து சரியாகுதோ, எப்போ உங்களுடைய கர்மாக்கள் அழிக்கப்படுதோ அந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக வந்து அடையும். ஸோ இந்த பதிவில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இன்றைய காலகட்டங்கள்லையும் நிறைய தவறுகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த தவறுகளை வந்து செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்மளால் எந்த வகையிலையும் யாரும் பாதிப்படையக்கூடாது அப்படின்றத. ஏன்னா நம்ம ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது இந்த விஷயத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். இது ஆன்மீகத்தோடு தொடர்புடையது தான். ஏன்னா கர்மா அப்படிங்கும் பொழுது அது ஆன்மீக ரீதியாக நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய தலைமுறையினரும் வந்து பாதிப்படையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து சரி செஞ்சுக்கணும். இந்த பதிவில் நீங்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் யாரெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களோ மறக்காம வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பதிவில் நம்ம கும்பராசினியர்களுக்கான பலன்களை வந்து பார்க்க இருக்கோம். ஸோ கும்பராசிக்காரங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. நவம்பர் மாதம் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்க்கலாம். நவம்பர் மாத தொடக்கத்திலே 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் துலா ராசிக்குள்ளே வந்துட்டாரு. அதனால துலா ராசிக்காரங்களாம் ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ளே வந்திருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும், எதிர்பார்க்கலாம். அடுத்தது நவம்பர் 10ஆம் தேதி அன்னைக்கு விருச்சகத்தில் புதன் வக்ரமாகி இருக்காரு. நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கடகராசியில வக்ரமாகி இருக்காரு. நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் விருச்சக ராசியில நுழையிறாரு. நவம்பர் 23 புதன் துலா ராசியில நுழையிறாரு. நவம்பர் 26 சுக்கிரன் விருச்சக ராசியில நுழையிறாங்க. அதே போல நவம்பர் 28 அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில நேர்கதிக்கு மாறுறாரு. நவம்பர் 29 துலா ராசியில புதன் வக்ரமாகிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் இந்த நவம்பர் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ நம்ம கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி எல்லா ராசிக்குமே நம்ம பதிவு கொடுத்தாச்சு. ஸோ பார்க்காதவங்களாம் மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் நிறைய இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்கு என்ன ராசி இருக்கோ அவங்களுக்கான பலன்களை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கும்பராசி இல்லைன்னா கும்ப லக்கணம், இதில் எது இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
கும்பராசிக்காரங்க பொதுவாகவே ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடோடு இருக்கக்கூடியவங்க. ஸோ தனக்கு இருக்குதோ இல்லையோ அதை 4 பேருக்கு தானம் செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு 10 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 10 ரூபாயை எப்படி 10 பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்றதான் இவங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட அந்த 10 ரூபா நமக்கு வேணுமே அப்படின்னு வச்சுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் இது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு வகையில் இதுவே வந்து பாதகமாகவும் முடியறது உண்டு. ஏன்னா அவங்களுடைய குடும்பம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த குடும்பத்தை வந்து கவனிக்காமல் அவங்க 4 பேர் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடயே வந்து இருக்கக்கூடியவங்க தான். ஸோ கும்பராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கும். குறிப்பாக எம்பெருமான் ஈசனுடைய முழுமையான அனுகிரகம் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கம் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் தொழிலோ வணிகமோ படிப்புலேயோ சின்ன சின்ன தடைகளை வந்து பார்த்தாலுமே கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதே போல் போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகக்கூடிய மாணவர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் வந்து கொஞ்சம் திசை திரும்புகிற மாதிரி இருக்கும். ஸோ படிப்பில் வந்து முழுமையான கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய டார்கெட் என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் மெயினாக யோசிக்கணுமே தவிர மனம் போகிற இடத்துக்கெல்லாம் நீங்களும் வந்து போகக்கூடாது. அது உங்களுக்கு ஆபத்தானது தான். அதே நேரத்தில் வேலையில் இருக்கக்கூடியவங்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனக்குறைவாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம், பல தவறுகள் கூட நடக்கலாம். அதனால் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வந்துடும். அதாவது கவனக்குறைவாகவோ இல்லது தற்செயலாகவோ நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு அந்த டைமில் அதுக்கான பலன்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நீங்கள் திட்டு வாங்கலாம், இல்லைன்னா வேலையை கூட விட்டு போக சொல்லலாம். அவங்களுடைய கோபத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே கடந்து வரணும் அப்படின்னா கவனம் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உதவியால் மட்டும்தான் உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். இல்லை அப்படின்னா அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கவே முடியாது. உங்களாலேயே முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உதவி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சிகளாக இருக்கலாம், பிள்ளைங்களாக கூட இருக்கலாம். ஸோ யார் மூலியமாவது உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக வந்து சரியாக போகும். அவங்களுடைய உதவி இந்த டைமில் உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதே இந்த மாதத்தினுடைய பிற்பாதி முதல் பாதியை விட ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருந்துக்கோங்க. நிதானத்தை தவற விடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் இப்போ ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவர் பார்த்தீங்கன்னா நவம்பர் 28ஆம் தேதி அன்றைக்கி தான் பெயர்ச்சி ஆகிறாரு. அது வரைக்குமே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. உங்களுடைய தொழிலில் நேர்மறையான முடிவுகளை நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே நவம்பர் 28க்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலையில் மூத்தவங்க இல்லைன்னா இளையவங்க யார்கிட்ட இருந்துமே உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளுடைய சின்னவங்க, நம்மளோட கீழே வேலை செய்யக்கூடியவங்க, அவங்கள்ட்ட இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா வேணாமா அப்படின்ற சந்தேகத்தோடு இருக்காதிங்க. தெரியல அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுல தவறே கிடையாதுங்க.
அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நீங்கள் விரும்பிய பதவி, அதிக பொறுப்பில் இருக்கக்கூடிய பதவி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மாதத்தினுடைய பிற்பாதியில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு புதுசாக வருமானங்கள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வேலை மட்டும் செஞ்சு அதுலேருந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. பல வழிகள்லேருந்து ஆதாரங்கள் வர மாதிரி நீங்கள் வந்து செயல்படணும். ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்து உதவணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் செய்யணும்னு நினைக்கும் பொழுது அதற்குரிய வருமானத்தை ஈட்டுறதுக்கான வழிகளையும் நீங்கள் தேடிக்கோங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இல்லறம் தான் கும்பராசினியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு நல்லது செய்துக்கிட்ட ஒரு விஷயம் இந்த திருமண வாழ்க்கை. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும். வாழ்க்கை துணையோட நீண்ட தூர பயணங்கள் போகலாம். அவங்களோட மனசு விட்டு நீங்கள் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஸோ இந்த ஒரு நேரம் அப்படி தான் உங்களுக்கு இருக்குது. இந்த நவம்பர் மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, என்ன விஷயங்கள்லாம் எங்கே எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.